புதன் தசை ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்னும் 25-26 நாளில் உங்களுக்கு புதன் தசை ஆரம்பிக்க போகுது. மிதுன ராசிக்கு புதன் தசை மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். அதுவும் புதன் பகவான் உங்களுடைய ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னி ராசியில் புதனும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். எந்த அளவுக்கு திருப்பதி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் வேண்டாம்னு கவலைப்பட்டீங்களோ அதே திருப்பதியை வந்து வாழ்நாள் முழுவதும் பெருமையாக நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அவங்க சாஸ்திரத்தை மீது நம்பிக்கை இருக்குதே இல்லையோ, சுவாமி மீது நம்பிக்கை இருக்குதே இல்லையோ, என் மீது அதிகபட்ச நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால உங்களுக்காக போயிட்டு வர்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி அந்த மாதத்துலேயே திருப்பதி போயிட்டு வந்தாங்க. திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 60 பேர் 70 பேர் வச்சு சமையல் சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஒரு வியாபாரம் தொழில் நடத்திட்டு இருந்த அவங்க வந்து அந்த மாதத்திலேயே திருப்பதி போயிட்டு வந்துட்டு, அதாவது 2 வருஷம் 3 வருஷம் கிடையாது, திருப்பதி போய் வந்து எண்ணி 27 நாட்குள்ள சைனா சம்மந்தப்பட்ட ஒருவர் மூலமாக பார்ட்னர்ஷிப் கிடச்சி அந்த சைனா சம்மந்தப்பட்ட நாட்டிற்கு வந்து உணவு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு அவருடைய தகுதி உயர்ந்தது அப்படிங்கிறது உண்மை.